DMK கொடி கட்டிய காரில் வந்த கும்பல், யாராவது காப்பாத்துங்க, கதறிய பெண்கள், வெளியான பகீர் வீடியோ. சென்னையில் உள்ள முட்டுக்காடு பகுதியில் இரவு நேரத்தில் குடும்பத்துடன் காரில் பயணம் செய்த பெண்களின் காரை நடு ரோட்டில் வழிமறைத்து திமுக கொடி கட்டிய காரில் வந்த இளைஞர்கள் செய்த அட்டூழியம் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கேள்விக்குறியாக்கியுள்ளது. கடந்த ஜனவரி 25 அன்று சன்னி ஜிலாக் என்பவர் தனது குடும்பத்தினரான 3 பெண்கள் ஒரு கை குழந்தையுடன் முட்டுக்காடு பகுதியில் காரில் சென்றுள்ளார். அப்போது முட்டுக்காடு பாலம் பகுதியில் திமுக கொடி கட்டிய காரில் இருந்த கும்பல் பெண்கள் பயணித்த காரை மறித்து அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். திமுக கொடி கட்டிய வாகனத்தில் வந்த கும்பல் முட்டுக்காடு பாலத்தில் இருந்து வீடு வரை பின்தொடர்ந்து அந்த காரில் பயணித்த பெண்களை மிரட்டியிருக்கிறது. மேலும் இவர்கள் சபாரி, தார் ஆகிய சொகுசு கார்களில் பின்தொடர்ந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அந்த சபாரி காரில் திமுக கொடி கட்டப்பட்டுள்ளது வீடியோவில் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள கும்பல் யார் என்கிற விசாரணை நடந்து வருவதாக கூறப்படும் நிலையில், இந்த நிலையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையாக தண்டனை அளிக்கும் வகையில் முதல்வர் MK Stalin தலைமையில் சட்டசபையில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பெண்ணை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டுகள் வரை சிறையும் பிணையில் விடுவிக்காதபடி சட்டத்தில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட சில குற்றங்களில் பாதிக்கப்பட்டோரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் 3 முதல் 5 ஆண்டு வரை சிறை தண்டனை அளிக்கவும் மசோதாவில் திருத்தம் செய்யப்பட்டது. இப்படி திமுக அரசால் சட்டசபையில் கொண்டுவரப்பட்ட மசோதா சமீபத்தில் அமலுக்கு வந்துள்ள நிலையில் திமுக கொடி கட்டிய வாகனத்தில் வந்த கும்பல் பெண்களை வீடு வரை பின்தொடர்ந்துள்ளதற்கு திமுக அரசு கொண்டு வந்துள்ள புதிய மசோதாவில் பெண்ணை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டுகள் வரை சிறையும் பிணையில் விடுவிக்காதபடி சட்டத்தில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதை நிறைவேற்றுமா திமுக அரசு என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No, no. No, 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 no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் லாக் பண்ணு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க பீமா.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
Okay okay okay.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
Okay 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 okay.
மாமாக்கெல்லாம் கால் போடாதீங்க.
ஏய், இரு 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 இரு. பாரிகேடு இருக்கு, பாரிகேடு இருக்கு அங்க பாரிகேடு.
யா.
Okay, வராங்க.
ஏய், கம்மிங்.
உள்ள போயிடு.
Oh my God.
வீட்டுக்குள்ள போயிடு. ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்லை, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ
டக்குன்னு டக்குன்னு கேட் திறங்க.
நீ இறங்காத, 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 யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க. Oh my God.
உங்கள் Dinaseval.